திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகாமையில் நெடுஞ்சாலையிலிருந்து 8வது கிலோமீட்டர் தூரத்தில் தரமான செம்மண் பூமியில் நல்ல பராமரிப்பில் 36 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்ச ரூபா. நெகோசியபிள் ரேட்டு தான், குறைச்சி பேசிக்கலாம். நெகோசியபிள் ரேட்டு தான், அதுக்காக ரொம்ப நெகோசியபிள் பண்ணோன்னா பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் ஏதாவது பண்ணுவாங்க. செம்மண் பூமி, பியூர் ரெட் சாயிலுங்க. இதில் 1000 தென்னை மரம், கொய்யா, பீட்ரூட்டு, ஆப்பிள், மாதுளை, நவ்வாப்பழம் அனைத்து வகையான கன்றுகளும் இருக்குது. சில கன்றுகள் வருமானம் வரக்கூடிய கன்றுகளாக இருக்குது. கொய்யா மரம்லாம் ஃபுல்லாக காய்ப்பில் வந்துருச்சு. தென்னை மரம்லாம் எல்லாம் காய்ப்புக்கு வர ஸ்டேஜில் வந்துருச்சு, பூ விட்டுருச்சு எல்லாமே. 36 ஏக்கர் மொத்தம், மொத்த பரப்பளவு 36 ஏக்கரு. 36 ஏக்கருமே கம்ப்ளீட் பென்சிங்கில் இருக்குது. பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இது. அதுபோக ஒரு ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, 2 போர்வெல்லு. 36 ஏக்கருமே கம்ப்ளீட் ட்ரிப் லைனு. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், ஃபுல்லாக பைப் லைன் பதிச்சிருக்காங்க அங்கங்கே எல்லாமே. 36 ஏக்கர்லையும் கம்ப்ளீட் ட்ரிப் லைன். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் எலுமிச்சை. சூப்பரான மண்ணுங்க. நீங்கள் என்ன தங்கம் விளையிற மாதிரி இந்த மண், என்ன விளை வச்சாலும் இந்த மண்ணில் வரும். ஒரு சூப்பரான பிளேஸில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நினச்சி பார்க்காத அனைத்து வகை பழக்கன்றுகளும் இந்த இடத்துல இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்ச ரூபா தான். விலை குறைச்சி பேசிக்கலாம் நேரடி ஓனர்கிட்டையே. பாருங்கள், இதெல்லாம் நெல்லி. பராமரிப்பு சூப்பரான ஒரு பராமரிப்புங்க. இந்த தோட்டம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா பராமரிச்சிருப்பாங்க. மாதுளை எல்லா கன்றும் இருக்குங்க உள்ள. இந்த மாதிரி உங்களுக்கு தோட்டம் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நல்ல நேரடி சிட்டிங் கொடுத்து முடித்து கொடுப்பாங்க. இதில் எல்லா வசதியும் சகல வசதியோடு இந்த தோட்டம் இருக்குது. தேவைன்னா கால் பண்ணுங்கள்.